எனக்கு சின்ன வயசுலேருந்து அம்மா இங்கே தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. எல்லாமே இங்கே தான் வருவோம்.
நான் ஒரு முப்பது வருஷமா பாக்குறேன் நான். இப்போ அதை இடிக்க போறாங்கன்றது கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கு.
மறக்க முடியாத ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோட ஜாலியாக படம் பார்த்துருக்குறோம்.
இப்போ இந்த உதயம் தியேட்டர் நீங்க பாக்குறீங்கல்ல, அது வந்து இப்போ இடிக்க போறாங்க இன்னும் ரெண்டு நாள்ல.
ம்
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ அதான் மேம், நேற்று என்ன ரீசன் தெரியலையே. நாங்களெல்லாம் அதான் ஆறு ரூபா டிக்கெட்லேருந்து நாங்கள் அங்கே யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆறு ரூபாய் டிக்கெட்னா எவ்வளவு வருஷம் இருக்கும்?
அது ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கும்.
என்ன படம் ஃபர்ஸ்ட் பாத்தீங்க உதயம் தியேட்டர்ல?
அண்ணாமலை.
அண்ணாமலை. ஸோ நீங்க ஒரு தலைவர் ஃபேனா?
இப்போ தலைவர் ஃபேன் இல்லை, அதான் நான் நம்ம வீடு வந்து இங்கே எம்ஜிஆர் நகர் தான்.
ஆ
நம்மளுக்கு பக்கத்தில் இருக்குது உதயம் தேட்ரு, அதுக்கு அடுத்தது இந்திரா தேட்ரு, அதுக்கு அடுத்தது விஜயா தேட்ரு, அதுக்கு அடுத்தது தான் காசி.
இப்போ இப்போ உதயம் தியேட்டர் வந்து நீங்க நிறைய வாட்டி படம் பார்த்திருப்பீங்களே, இப்போ அது இடிக்க போறாங்க அப்படிங்கிற நியூஸ் கேக்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆ நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். ஆ அதான் இடிக்க போகிறாங்கன்னா கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
இந்த வாழைப்பழ தாறு எடுத்துன்னு நடக்கிறானே ஒரு பையன், அது என்ன படம்?
என்ன படம்?
வாழைப்பழ தாறு.
வாழை படமா?
ஆ, வாழை. அதான் அதான் கடைசி படம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படம் என்ன பாத்தீங்க ஞாபகம் இருக்கா? யார் படம் பாத்தீங்க?
ஃபஸ்ட்டு படம்லாம் நான் எங்கம்மா ஞாபகம் இருக்கு? நான்
எவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி பாத்திருப்பீங்க இங்க படம்?
என்னது ஃபஸ்ட்டு படமா? நான் முப்பது வருஷத்துக்கு முன்னே பார்த்துக்கிறேன். நிறைய படம் பார்த்துக்கிறேம்மா. என்ன படம்னு எனக்கு நான்
சுமார் ஒரு எவ்வளவு படம் பாத்திருப்பீங்க?
நல்லா ஒரு ஐம்பது படம் பார்த்துருப்பேன். ம் வாரத்தை வார வாரம் ஒரு படம் மாற்றினா, புது படம் மாற்றினா பார்ப்பேன்.
எனக்கு சின்ன வயசுலேருந்து அம்மா இங்கே தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. எல்லாமே இங்கே தான் வருவோம். பாட்ஷா பார்த்துருக்கேன்.
பாட்ஷாலாம் பாத்திருக்கீங்க. ரொம்ப மெமரபிளான ஒரு தியேட்டர் இருக்கும் கண்டிப்பா உங்களுக்கு.
ஆமாம்
இப்ப அந்த தியேட்டர் இன்னும் ரெண்டு மூணு நாள் இடிக்க போறாங்க, அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம். ஏன்னா ரொம்ப வருஷமா நாங்கள் இங்கே தான் இருந்துரோம், வந்து விளையாடுவோம்.
ம்
இதை தான் வந்து ஓடி வந்து படம் பார்ப்போம். சின் தம்பி நான் எல்லா ஃபேமிலியும் இங்கே தான் வருவோம்.
ம்
ஏதோ அதுதான் ஒரு இது ரொம்ப வருஷமாக இருந்தது இல்லை. எங்களுக்கு தெரிஞ்சு ஐம்பது வருஷன்றாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு நாங்கள் இருபது வருஷமாக நாங்கள் வந்திருக்கோம் இங்கே. அவ்வளோதான். அம்மா நாற்பது வருஷம் முப்பது வருஷமா.
நானே ஒரு முப்பது வருஷமா பாக்குறேன் நான். இப்போ அதை இடிக்க போறாங்கன்றது கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கு.
ம் நீங்க என்ன படம் இங்க பாத்திருக்கீங்க?
வேற என்ன கேட்க போறீங்க? நான் நம்மளது ஏரியா வேற, வெளி ஏரியா. நிறைய படம் இங்கே பார்த்துருக்கேன், எல்லாம் ஞாபகம் இல்லை, மெமரி கொஞ்சம் லாஸாக இருக்கு. நிறைய படம் நல்ல ரஜினிகாந்த் படம் நிறைய பார்த்துருக்கோம்.
நீங்க யார் ஃபேனுனா?
நான் ரஜினிகாந்த் ஃபேன். நான்
அப்ப நீங்க ரஜினிகாந்த் சாரோட படம் இங்க மறக்கவே முடியாது அப்படின்னா என்ன படம் பார்த்த படம்?
அண்ணாமலைன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, அண்ணாமலைன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நாளாக பார்த்துருந்தேன் நான். வண்டி எடுத்துட்டு வந்தோம்னா இப்போ அப்படியே போர் அடிச்சுன்னா அது உதயம் தேட்டருக்கு போயிடுவோம். நீங்க இடிக்குதுன்னு கேள்வி நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். நீ இடிக்குதுன்னு கேள்விப்பட்டவொன்னே ரொம்ப கஷ்டமா இருக்குது.
என்ன
உதயம் தேட்டர்னாலுமே பழைய நினைவுகள் தான் வரும்.
என்னென்ன நினைவுகள் ஏதாவது சொல்லுங்களேன்.
நிறைய படம் பார்த்துருக்கோம், நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்களோட ஜாலியாக இருந்திருக்கோம்.
ம் ம்
குணா படத்துலேருந்து தளபதி படத்துலேருந்து பெரிய பெரிய ஹிட்டான படம்லாம் இங்கே இரநூறு நாள் ஓடின படம், ஓடின தேட்டர் இது.
ம் ம்
அந்த நினைவுகள்லாம் இன்னும் மறக்க முடியாது. இதை பார்க்கும்போது அதை யோசனை பண்ணி உட்காந்துதான் நீங்கள் கரெக்டாக வந்து கேட்குறீங்க. அதை பற்றி மறக்க முடியாத ஒரு நினைவு, கேர்ள் ஃப்ரெண்டோட ஜாலியாக படம் பார்த்துருக்குறோம்.
இப்போ இந்த இடமே இல்லாத.
ஆமாம், ஜீன்ஸ் படம் அந்த மாதிரி படத்தெல்லாம் பார்த்துருக்கோம். பால்கனிலாம் உட்காந்து பார்க்கும்போது அது சௌரியமாக இருக்கும், நல்ல பெரிய ஸ்க்ரீனாக இருக்கும். இப்போ அந்த பால்கனியை எடுத்து மினி தேட்டர் ஆக்குனாங்க. அதுக்கப்புறம் அதோடைய சௌரியம்லாம் போயிடுச்சு கொஞ்சம் கொஞ்சம். மெயினாக இதில் பார்க்க போனால் செவன்டி எம்எம் ஸ்க்ரீன் நல்லாயிருக்கும்.
It's a landmark for Ashok Nagar. It's been there for uh, the best of me, more than thirty years it's been here. And, uh,
நீங்க என்ன படம்லாம் இங்க பாத்துருக்கீங்க?
uh, not very often, but I've seen a couple of movies. Good theatre.
So so now they gonna demolish that theatre அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
Very, I know about it.
So அது எப்படி இருக்கு அந்த ஃபீலிங் உங்களுக்கு?
Uh, I feel sad about it.
ஏன்னா அது இப்போ நீங்க சொன்ன மாதிரி லேண்ட்மார்க் ஆஃப் அசோக் நகர் அப்படின்னு சொல்றீங்க.
Ashok, correct.
So இப்போ அது இனிமேல் இன்னொரு
Everybody, even the bus people, uh, bus conductors have Udhayam Theatre. Everybody is a Udhayam Theatre. Udhayam Theatre, that's a landmark for everybody.
இப்போ அது இன்னொரு டூ டேஸ்ல அந்த உதயம் தேட்டரே இருக்காது. ஆல்ரெடி Board எல்லாம் எடுத்துட்டாங்க.
Okay. I saw it, I saw it.
So.
They look at it purely uh, financial aspect of it. And if you go to take sentimentally that Udhayam Theatre, they will, they also have some problems.